அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
Second match between Kaikurichi versus Thennangudi, ரெண்டு டீமுக்கான மேட்ச்.
இந்த ஆட்டத்திற்கு நடுவர்களாக
இந்த மேட்ச் 5 ஓவர்ஸ். ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது பருதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சக்தி.
ராக்கர்ஸ் ரகு மற்றும் மோகன்.
First one up to yorker, வித்தே கொடுக்காத பந்து நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல சர்ப்ரைஸ்லி பவுண்டரிக்கு சான்ஸான்னு பார்த்தா எஸ் போயிருச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. 1-2க்கான வாய்ப்பு. 4 சந்தித்த முதல் பந்தை 4ஆக மாற்றியுள்ளார் பருதி அவர்கள்.
இங்கே இந்த மேட்சும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே. செகண்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, பேட்டில் படல, உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் ball.
Dot ball. Third one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்லதொரு அடி, இளம் வீரர் பருதி.
டிஸ்டன்ஸ் இருக்கா? அங்கே கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா அங்கே வெங்கட் லைனில் வச்சு நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு பிடி,
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் சக்தி.
வெங்கட் ஆட்டம்.
நீ பேஸ் பண்ணா எங்கள் ரகு, அந்த டீமோட சீனியர் பிளேயர்.
நல்லதொரு அடி, நேருக்கு நேர்.
கிளாசிக் கிளாசிக் கிளாசிக்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டைலிஷாக ஆடினாருங்க.
4 1 ஒரு 4 4.
கான்ஃபிடண்டாக ஒரு பவுண்டரி மிடில் ஆஃப் the battle தெளிவாக பேட்டில் மிடில் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் உடச்சு போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் கார்த்தி.
நல்லதொரு அடி,
நல்ல டேக் அண்ட் யங்ஸ்டர் தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ஃபோர் அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பால்லையே எடுத்திருக்காரு எங்கள் விக்கெட்டை.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு பணி.
இதே மாதிரி தான் ரெண்டாவது பால் எடுத்தார், நாலாவது பால் எடுத்திருக்காரு ரெண்டாவது விக்கெட்டை.
கம்பேக் பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் நீங்கள் பேட்ஸ்மேனா எங்கள் சுரேஷ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, குட் ஃபீல்டிங்.
மிடானில் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. ஆட்டம் இழந்த இடையிலே 2 விக்கெட் இழப்பிற்கு.
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க கைக்குறிச்சி. செகண்ட் ஓவர் பட எங்கள் வெங்கட். சைக்கிளில் சுரேஷ் இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அலட்சியமாக அடிச்சாரு.
நல்லதொரு அடி, 6 6.
லாங் ஆஃப்ல 6 போயிருக்கு இங்கே. ஸோ அடிக்கிறதெல்லாம் உள்ளே விழுகிற மாதிரி இருக்குது.
சிறந்த ஒரு பட்டை வீச்சாளர் தான் சந்தித்த பந்திலே
ஆனால் நிறைய பால் வெளில போயிருதுன்னு சொல்லலாம். சூப்பர் 6 முதல் பால்லே அடிச்சிருக்காரு எங்க.
ஸ்ட்ரைக்ல சுரேஷ் இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு.
செகண்ட் ஒன் அகைன் அதே திசையில் இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கையில் பட்டு போயிருக்கு.
நல்லது மீண்டும் 6.
ஸோ அலெக்ஸ் ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, ஆனால் பிடிக்க முடியல.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
6 போயிருக்கு. பேக் டு பேக் 2 பாலும் இங்கே.
அகைன் அதே.
தேர்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காருங்க. இதுவும் செம்ம ஹைட்டு. சான்ஸ் ஃபார் ஐயோ கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 2
ஆனால் பவுண்டரி போகலை, ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் 2 ரன் ஓடி இருக்காங்க. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
2 ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் சக்தி இருக்காரு.
நல்ல ஒரு அடி,
அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
6 ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் திருக்கல் பந்து உடம்புல பட்டிருக்கு.
நடுவர் அகலப்பந்து
அகைன் ஒரு டாட் பால். 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க கைக்குறிச்சி. மேட்ச்க்கான மூணாவது ஓவர் போட எங்கள் குணா. ஃபர்ஸ்ட் பால் ஸ்லோயராக போட்டிருக்காரு, தூக்கி சான்ஸ் ஃபார் பில்லர் பாலுக்கு விரட்டி வந்திருக்காரு அங்கே சக்தி.
வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஒன்றுக்கான ஓட்டங்கள் 2.
சிங்கிள். செகண்ட் ஒன் மர்ரிஜ் அடிச்சாரு மிட் விக்கெட்டில்.
நல்ல ஒரு அடி,
அங்கே ஃபீல்டர் விரட்டி பாலுக்கும் போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப்புன்னு சொல்லும் போது மிஸ் பண்ணிட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்? 2.
நம்ம பவுண்ட்ரி போகலன்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்க முடியாமல் பந்து 2
இந்த பால் 2 ரன்.
Next one மறிச்சு அடிச்சாரு. அதே ஃபீல்டரா இல்லை வெங்கட் பாலுக்கு போகிறாருன்னு பார்த்தா கேப்பில் போச்சு பாலு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
அகைன் ஒரு டபுள் பேக் டு பேக் ஓடி எடுத்திருக்காங்க.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் இதையும் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா வெங்கட் பாஸாக விரட்டி பாலுக்கு போனார்.
நல்ல ஒரு அடி.
அதன் காரணமாக ஃபீல்டர் ஸ்லோவாகிட்டாங்க.
மீண்டும் ஒரு தடுப்பாளராக தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
ஒரு சிங்கிள் நல்ல த்ரோ. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஆஃப் கட்டர் நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Next one white பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் தான் போகும்.
மீண்டும் வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் கேட்ச்க்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க தான் பார்த்தாராங்க. கிட்டி 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
1
இல்லைங்க, சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
ஒரு ஓட்டம். விக்கெட்
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க கைக்குறிச்சி. நாலாவது ஓவர் போட எங்கள் வெங்கட் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லோயரில் சொக்க வச்சு விக்கெட்டாக மாற்றிருக்காரு. எஸ், விக்கெட்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் யங்ஸ்டர் பிரவீன் ஸ்லோயர் வேஸ் நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு. வெங்கட்
அங்கே பாண்டி இருக்காரு. ஒரு சிங்கிள்
மட்ட வீச்சாளர்
நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
நின்ன இடத்துல இந்த சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. ஒரு 6, அலட்சியமான ஒரு 6.
சிறந்த மட்ட வீச்சாளர் மணி.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தவர் தெளிவாடி இருக்காரு.
நேருக்கு நேர்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேஸ் நல்லா போட்டிருக்காரு.
மீண்டும்
ஒரு லெக் கட்ட dot ball. Next one again ஒரு dot ball back to back போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு. மீண்டும்
நாலாவதோட லாஸ்ட் ஒன்
நல்ல ஒரு அடி.
மறிச்சு ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஒரு ஓட்டங்கள். நல்ல ஒரு டபுள்.
நல்லா ஃபீலிங்கை போட்டு ஒரு யங்ஸ்டர். இந்த பால் 2 இதோட ஓவர் இங்கே எண்டு.
மொத்தம் 2 ஓட்டங்கள்.
4 ஓவருக்கு 41. அஞ்சாவது ஓவர் போட அருண். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஃபுல் டாஸ் நோ பால், அதில் ஒரு சிங்கிளும் ஓட்டாங்க. அகைன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் ஃபுல் டாஸ் மாதிரி ஃப்ளைட் பண்ணி போட்டார். சிங்கிள். செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் நோ பால் கொடுத்துருக்காங்க.
நடுவர் நோ பால்.
One more no ball.
ஏதோ சிறு தடும்.
Back to back 2 no ball காரணமாக பவுலர் சேஞ்ச். அங்கே கார்த்திக் வந்திருக்காரு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி.
அங்கே சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்து குடுகுடுன்னு வந்து ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
நேருக்கு நேர் சிறப்பான ஒரு தடுப்பு பணி வெங்கட்.
பவுண்டரி போக விடாமல். கீப்பர் எல்லாம் throw, chance for not out கொடுத்துருக்காங்க. நல்ல எஃபோர்ட்டிங்க மணி. தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேனுங்க. ஆனால் த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா நிற்க வச்சு மாற பார்த்தாங்க.
எத்தனை?
ஸோ இவர் உள்ள வந்துட்டாரு.
2
நான் சைக்கிள் இருந்த பேட்ஸ்மேன் விக்கெட் பறி போச்சு.
ஒரு run.
Sacrifice wicket. Next one again ஒரு ஃபுல் toss Country திசையில் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க 6.
Good shot. 6.
ஸோ சாக்ரிஃபைஸ் விக்கெட் எதுக்கு அப்படிங்கிறத இதுக்குன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு அடி
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் பண்ணலாம்னு பார்த்தா அங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் 2வாக விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வந்துட்டாருங்க.
பந்துகளால் தடுக்கப்பட்டு 2 ஓட்டங்கள்.
ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு, நல்ல எஃபோர்ட். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஆட்சாருங்க, நேருக்கு நேர். Chance for yes one more 6.
நல்ல ஒரு அடி.
கடைசி ஓவரை துவம்சம் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அவங்களுக்கு தேவையான ரன்னாக மாற்றிட்டாங்க.
6.
உடைச்சு போட்ட பால்.
63 அடிச்சிருக்காங்க, 64 டார்கெட் ஃபார் தென்னங்குடி.
5 ஓவர்களை சந்தித்து 63 ஓட்டம்.
ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. இங்கே அண்ணே ரகுனே கெஸ்ட்டு யாருண்ணே நம்ம டீமில்? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஸோ இந்த மேட்ச் மட்டும் இல்லை, எல்லா மேட்ச்லேயுமே கெஸ்ட்டு வச்சு அலோவ் பண்ணலான்னாலும் ஸோ எதுலேயுமே கெஸ்ட் இல்லாமல் விளாட்றீங்க, அது என்ன காரணத்துக்கான அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
டிஜே எல்லாம் போடலாமே. டிஜே சூர்யா
டெவலப்மெண்ட் தான்.
சாங் போடலாம்ல?
இல்லை கெஸ்ட்டு அலோவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துலையுமே எந்த மேட்சுமே இல்லை, அது ஏன், எதனால?
ஒரு மேட்ச் முடிஞ்சா சாங் போடுங்க.
டூர் ஆரம்பிச்சதே பசங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு தான். அப்புறம் எதுக்கு கெஸ்ட்டு நமக்கு தேவையில்ல. ஜெயிச்சாலும் தோத்தாலும் கெஸ்ட்டு கிடையாது.
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர்ண்ணா. ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் நம்மளுமே வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ கெஸ்ட்டே இல்லாமல் தான் விளாட்றாங்க, கெஸ்ட்டு வச்சிருந்தாலும். ஸோ வாழ்த்துக்கள் கை கோர்ச்சிங்க.
அது காலில் முள்ளு குத்திருச்சு.
ஒனே பேஸ் பண்ணால் சைக்கிள் இருக்குது வெங்கட், நான் சைக்கிள் குணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மணி ஆட் ஸ்டாருங்க.
தான் சந்தித்த முதல் பந்திலே 6.
இங்கே அந்த பக்கம் எப்படி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
வெங்கட்.
முதல் பந்திலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வெங்கட்.
நல்லதொரு அடி. இந்த மைதானம்
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், இதுவும் ஆட் ஸ்டாருங்க, நேருக்கு நேர் தாண்டி போயிடுச்சு இங்கே 6.
மீண்டும் வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. குட் ஷாட். தான் சந்தித்த 2 பந்துகளையுமே 6ஆக மாற்றியுள்ளார் வெங்கட்.
முதல் 2 பந்தே 6 அடிச்சிருக்காரு இங்கே வெங்கட். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
தென்னங்குடி அணிக்காக 6.
இங்கே
அகைன் ஒரு
பேக் டு பேக் 2 6 காரணமாக அப் டு போனார் கீப்பர். ஸோ அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக பேட்டை ஃப்ரீயாக விட முடியல.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். அகைன் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? விரட்டி வந்தாங்க, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
2 ஓட்டங்கள்.
கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி வரல. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கவர்ஸில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
அட டாடா ஏஸ் அப்படியே வந்துருங்க.
What a டேக்கானாங்க.
நல்ல ஒரு சிறப்பான ஒரு பிடி,
ஸோ விழுந்தாலும் டீமை விழு விட மாட்டாங்கிற மாதிரி பிடிச்சிருக்காரு. Super catch. So 2 six அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே கான் ஆகுதுன்னு சொல்லலாம், வெங்கட்டோட விக்கெட்.
நல்ல கேட்ச்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சக்தி ஃபுல் டாஸ் திருப்பி விட்டாருங்க ஸ்டைலிஷாக. இங்கே சான்ஸ் ஃபார் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆறாக மாறுமா?
பவுண்ட்ரி இங்கே முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி.
4.
முதல் ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. செகண்ட் ஓவர் பட எங்கள் பருத்தி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு அடி.
லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
ஆனால் கேட்சை பிடிக்கல, ரெடியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டங்கள்.
Second one Sakthi on strike.
நல்லதொரு அடி.
மறைட்டு அடிச்சாரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கேப்பில் விழுந்திருக்கு. யாராலையும் கேட்சை பிடிக்க முடியல.
லெக் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 1, 2, 2 ஓட்டங்கள்.
அதுக்கப்புறம் சுதாரிச்சு போகிறதுக்குள்ளே 2 ஓட்டாங்க எங்கள் பாஸா. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் குவாலிட்டியாக இருந்தார்.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி பால் எந்த பக்கம் போணுச்சோ அந்த பக்கம் அடிச்சு ஆடினாரு.
4, 4 ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் செல்லமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ஃபீல்டர்.
சூப்பரான ஒரு கட்.
சிங்கிள்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக சுவிட்சுக்கு திரும்பி ஆடினாரு. நல்ல ஸ்டாப்பாக ஃபீல்டர் பந்தோட வேகத்தை தடுத்து போட்டார்.
ரிவர்ஸ் கட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையில் ட்ரை வாடணுங்கிற மைண்ட் செட்டில் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு பருதி.
இது வரைக்கும் 1, ரெண்டாவது 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஓடலை, சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி. குட் த்ரோ.
2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க தென்னங்குடி.
அம்பையர்ஸ் கொஞ்சம்
மேட்சுக்கான மூணாவது ஓவர் போட எங்கள் ஆதி அப் டு யாக்கிங்கில் இந்த வித்தையை கொடுக்காத பந்து தரையிட தரையாக பாஸாக போய்க்கிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு. 1 2ற்கான வாய்ப்பு.
இங்கே 2 பேரும் செம்ம பாஸாக ஓடி இருக்கான்னு சொல்லலாம்.
சான்ஸ் ஃபார் 2 ஓட்டங்கள்.
கண்டிப்பாக ஓட்டாங்க 2. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் மாதிரி கொண்டு வந்து ஸ்லோயர் யாக்கிங் லென்த்தாக போட்டார்.
நல்ல ஒரு அடி. 1 2ற்கான வாய்ப்பு. ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டு கையில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
குட் ஷாட்.
நல்ல ஸ்டாப், துரிதமாக வேலை பார்த்து பிடிச்சிட்டாரு.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
2 ஓவரில் dot ball. Next one again தெளிவான மீட்டரில் பேக் டு பேக் ரெண்டையும் டாட்டா மாற்றிருக்காரு இங்கே ஆதி.
நல்ல ஒரு பந்து வீச்சு. டாட் பால்.
பாலோட fifth one back to back 2 dot நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா? Yes, single. மூணாவதோட லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையிலன்னு பார்த்தா எஸ் டேரக்ட் கிட்டு ஒரு வேளை இருந்திருந்தால் விக்கெட்டுக்கான இருந்திருக்கும். நல்லா பேக்கப் தெளிவாக போயிருக்காரு எங்கள் சுரேஷ்.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 33, ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 31 அடிக்கணும். மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட இங்கே பருதி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு இந்த பவுலர். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர்.
சான்ஸ்
இதுக்கு முன்னாடி இவர் தான் வெங்கடோட விக்கெட்டை எடுத்திருந்தாரு.
கேட்ச் ஆட்டம் இழக்கிறார் வாசல்மான் சக்தி அவர்கள்.
2 கேட்சையும் பிடிச்சி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க தென்னங்குடி. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் செல்வா. பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா நல்ல எஃபர்ட்டுங்க, நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் ஒன்
குட் ஷாட்.
கவர்ஸில் அடித்தார். கண்டிப்பாக பவுண்ட்ரியான்னு சொல்லும் போது அந்த இடத்துல பால் குத்தி இந்த பக்கமாக வந்துருச்சு.
நல்லதொரு தடுப்பு பணி.
ஸோ லக்கு ஃபுல்லாக இங்கே வேலை செய்யுதுன்னு சொல்லலாம் கைக்குறிச்சி பக்கமாக.
1, 2 ஓட்டங்கள்.
ஸோ கேப்பில் போன பால் டிவேட் ஆகி இந்த பக்கமாக வந்துருச்சு. ஏதோ ஒரு இடத்துல பள்ளத்தில் குத்தி போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் ஸ்டம்பில் தேர்ட் மேனில் பிரவீன் இருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆனால் தெளிவாக மீட் ஆகலை. நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். One more good delivery from Paruthi. 4 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு கிட்டத்தட்ட 25 26 கிட்ட அடிக்கணும்னு நினைக்கிறேன். 6க்கு 25. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ். உள்ள இங்கே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேயே விக்கெட். செகண்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டை, ஆனால் ஃபீல்டர் இருக்கார் அங்கே பருதி. சிங்கிள் ஓடலைங்க, டாட் பாலாக தான் மாதிரி இருக்குது.
எத்தனை ஓட்டங்கள் நிறைய.
நோ பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் டாஸ் பால், பவுண்ட்ரி போயிருதா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா போட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்தீங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க. இந்த பால் 2 ரன் ஓடி இருக்காங்க.
No ball.
ஃப்ரீ ஹிட் பால் அகைன் ஒரு ஃபுல் toss, height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
Good shot, chance
அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கல, பிடிச்சிருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆக இருக்காது. ஃப்ரீ ஹிட்னால நல்லா ஸ்டாப்.
என்னாச்சு? இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு full toss, chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிருச்சுங்க தாண்டி இங்கே 6.
Good shot, chance for 6. ரெண்டு பக்கம் தாண்டி போயிடுச்சு பந்து.
சூப்பர் 6.
அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
நம்ம இருக்க 2 பாலுக்கு 14 அடிக்கணும். ஃபுல் டாஸ், தரையோட தரையாக தான் போயிருக்கு. 2 ஓடுறாங்களான்னு பார்த்தா எஸ், ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன் அதிகபட்சம்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ், உடம்புல பட்டிருக்கு 2 வரல, டாட் பால்.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில்
இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் கைக்குறிச்சி.
கைக்குறிச்சி அணியினர் வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்று.
மேன் ஆஃப் the match Babilo எக்ஸலண்டாக ஆடி கொடுத்திருந்தாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரெஸ்பான்சிபிளான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்திருந்தான்னு சொல்லலாம். அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்.